சீமான் சுத்த வீரன், களத்துக்குள்ள சீஃப் மினிஸ்டரா இருக்கக்கூடிய ஸ்டாலின் வர்சஸ் சீமான் சுத்த வீரன், எடப்பாடி மூணாவது தள்ளுறது. அப்ப விஜய் என்ன முடிவெடுப்பாரு? விஜய்க்கு அப்ப இருக்கக்கூடிய ஆப்ஷன் எடப்பாடியை தூக்கி பிடிக்க போறது. இப்பவே எடப்பாடியை விஜய் தூக்கி பிடிக்க முடியாத அளவுக்கு சீமான் ஒரு வருஷத்துல நிலைப்பாடு இஷ்யூ பேஸ்டா எடப்பாடியை பெரியாருனாலும் சரி தாவேக்காவும் விடுதலை சிறுத்தைகளும் ஜெயலலிதாவுக்கு முட்டு கொடுக்கலன்னா விஜயகாந்த் எட்டுல இருக்க மாட்டார், பன்னெண்டுக்கு போயிருப்பார். அப்போ ஓட்டு புது ஃபண்ட்ஸுக்கு எப்படி வருதுன்னா சூழ்நிலையை பொறுத்து தான். modi சீமான ப்ரொஜெக்ட் பண்ணி அது ஏற்றுக்கொள்ளப்பட்டால் விஜய் ஸ்டாண்டே இல்லாம போவார். எந்த இடத்துக்குள்ள இந்த அரசியல் வருதுன்னா குமுத ரிப்போர்ட்டர்ல நான் மதிப்புக்குரிய ஒரு பெரியவரோட மகன் ஜான் ஆரோக்கியசாமி துணை முதல்வர் சீமான் டிக் அடித்த விஜய்னு ஒரு பொய் செய்திய வெட்டியா காசு கொடுக்குறீங்க. அவங்க அவங்களுக்கு எல்லாம் இதெல்லாம் புரியக்கூடிய சக்தி கிடையாது. மிஸ்டர் விஜய், விஜய் மேல நல்லெண்ணம் கொண்டவங்க இதை விஜய் கிட்ட போட்டு காணிங்க. மிஸ்டர் விஜய், உங்களை சுத்தி இருக்கவனுக்கெல்லாம் வெட்டியா உங்க காஸ்ட பணத்தை இழக்கிறீங்க. அவன் நாலு பேருக்கு பணத்தை கொடுத்து என்ன திட்டுறதை வேலையாட்டு ஆக்கிடுச்சு. விஜய்க்கு நான் என்ன சொல்றேன்னா, சீமான modi cm கேண்டிடேட்டா சொன்னா விஜயால ஒரு பர்சன்ட் ஓட்டு எடுக்க முடியாது. சீமான் இதுல ஸ்கோர் பண்ணுவாரு. சீமான் இருந்து காப்பி அடிச்சு சீமான் இருந்து காப்பி அடிச்சு ஜான் ஆரோக்கியசாமி ஜாதிவாரி கணக்கெடுப்பு தேவைங்கிறத விஜய்க்கும் எழுதி கொடுத்திருக்கிறாரு. அது சம்பந்தம் விஜய் என்ன செய்ய போறாருன்னு.
kuku seithigal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த அரசியல் திறனாய்வாளர் மற்றும் வழக்கறிஞர் மரியாதைக்குரிய திரு ravindranduraisamy சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் அப்துல்.
சீமானுடைய தலைமையை ஏற்று தவெக நாம் தமிழர் கூட்டணியில் கூட அங்கம் வகிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதை நீங்க இது
அது நான் இப்ஸ் அண்ட் பட்ஸ் சுச்சுவேஷன் சொன்னேன்.
ஓகே
விஜயோட அந்த நரேட்டிவ் பாய்ஸ் வந்து கற்பனையா udhayanidhin stalin வர்சஸ் விஜய்னு ஒரு நரேட்டிவை ஊடகத்துல செட் பண்ணாங்க. நீங்க அந்த முகங்களை பார்த்தா தெரியும், அவனை பேசுனதை பார்த்தாலும் தெரியும். அந்த these narrative பாய்ஸோட கற்பனை ஒரு நரேஷன். அப்பவே நான் அதை விமர்சனம் பண்ணியிருப்பேன். சீமான் சுத்த வீரன், களத்துக்குள்ள சீஃப் மினிஸ்டரா இருக்கக்கூடிய ஸ்டாலின் வர்சஸ் சீமான் சுத்த வீரன். இது கற்பனையாண்ட. நீங்க தில்லானா மோகனாம்பாள் படத்துல மனோரமாச்சி சொல்லுவாங்க, அவங்க மேடையில ஆடினா நாங்க ஓரத்துல ஆடுவோம்னு சொல்லுவாங்க. மேடையில ஸ்டாலினும் ஆஹ் சீமானும் எடப்பாடி என்டிஏ ஸ்டாலினுக்கு எதிராக இருக்காங்க. பட் இந்த ஈரோடு களத்தை வச்சு சீமான் தன்னை முன்னிறுத்திக்கிறார். ஆஹ் ஆடுனா நாங்க உதயநிதி விஜய்னு ஓரத்துல ஆடுவோம்னு சொன்ன கதையாட்டு ஒரு கதையை அவங்க கொண்டு போறாங்க. சோ விஜய் திமுக எதிர்ப்புங்க அரசியல் புள்ளிக்குள்ள ஒரு முடிவெடுக்கும் போது என்டிஏ பதினெட்டு சதவீதம், நாம் தமிழர் எட்டு சதவீதம், ப்ரூவ்டு ஓட், டெஸ்டட் ஓட், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிசல்ட். இதுல இருந்து நாளைக்கு இருபத்தி ஆறுல சீமான் மேல போறாரா என்னங்கிறது நான் போவாருங்கிறேன், என்னங்கிற ரிசல்ட்ல தான் தெரியும். இப்ப எட்டு புள்ளி ரெண்டு சீமானுக்குங்கிறது எவனும் மறுக்க முடியாது, எலெக்ஷன் கமிஷன் ரெக்கார்டு. இதை மறுத்துக்கிட்டு பேசுறவன் தான் இன்டெலெக்சுவல் டிஸ்ஆனஸ்ட் ஃபெலோஸ், மோசடி பேர்வழிகள். அப்ப இந்த எட்டு எட்டு அது பதினெட்டு, இந்த எட்டை modi பதினெட்டு cm கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்றாரு, எடப்பாடி மூணாவது தள்ளுறதுக்கு. அப்ப விஜய் என்ன முடிவெடுப்பாரு? விஜய்க்கு அப்ப இருக்கக்கூடிய ஆப்ஷன் எடப்பாடியை தூக்கி பிடிக்க போறது. இப்பவே எடப்பாடியை விஜய் தூக்கி பிடிக்க முடியாத அளவுக்கு சீமான் ஒரு வருஷத்துல நிலைப்பாடு இஷ்யூ பேஸ்டா எடப்பாடியை பெரியார்னாலும் சரி, அருந்ததியர் பறையர் தேவேந்திரர் உள்ஒதுக்கினாலும் சரி, இலவசங்கள்னாலும் சரி, கொடநாடு கொலை வழக்குனாலும் சரி, எல்லாம் பண்ணி விஜய் சந்தர்ப்பவாத அரசியல் பண்றதுக்கு காத்திருக்கிறாருங்கிறத சீமான் தயார் பண்ணிடுவார். அப்போ அப்படி ஒரு சூழ்நிலை வரணும்னா விஜய் தன்னை காப்பாத்திக்கிறதுக்கும் தன் இமேஜை காப்பாத்திக்கிறதுக்கும் பவன் கல்யாண் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆந்திர பிரிவினைக்கு எதிராக நாயுடுவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு பிரச்சனை பிரச்சாரம் பண்ணது மாதிரி திமுகவுக்கு எதிராக பலமான அணியில modi யே சீமான சொல்லிட்டாரு. அப்போ எங்க அண்ணனை நான் ஆதரிக்கிறேன், எனக்கு வேற எதுவும் தேவையில்லை, எங்க அண்ணனை ஆதரிச்சு நான் பிரச்சாரம் பண்றேன்னு தான் விஜய் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒரு சூழ்நிலையில ஆஹ் ஜான் ஆரோக்கியசாமியும் நண்பர் தான், அவங்க பலர் கண்ணியமான ஆளு. ஆஹ் ஜான் ஆரோக்கியசாமியும் ஆஹ் விஜய் கிட்ட இதுதான் நல்ல ரூட்டு, சீமான நம்ம பலமுறை பார்த்திருக்கோம், சீமானுக்கு சில ப்ராமிசஸ் நம்ம கொடுத்துருக்கோம், நம்ம சீமானையே சிஎம்மா சொல்லிட்டு போயிருவோம், நம்ம இதை இடைத்தேர்தல தள்ளியாச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேண்டான்னு விட்டாச்சு, இருபத்தாறையும் ஸ்கிப் பண்ணிக்கிட்டு நம்ம முப்பத்தொன்னுக்கு தயாராயிடுவோம், இது வேண்டான்னு சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் இருபத்தாறு பிப்ரவரியில தான் தெரிய வரும். சோ அதனாலதான் விஜய்க்கு ஓட்டு என்னங்கிறது அவர் நிரூபிச்சாதான் தெரியுங்கிறதான் சொல்றேன். நிரூபிக்கிறதுக்கு முன்னாடி அவர் பல என்ன ஸ்டாண்டர்ட் எடுக்காருன்னு யாருக்குமே தெரியாது. அதனாலதான் இந்த கருத்து கணிப்பு லயோலாக்காரர் எல்லாம் பைத்தியகாரத்தனமா லயோலாக்காரர் இன்னைக்கு கருத்து கணிச்சிட்டு இருக்கிறான், அரசியலே தெரியாத ஒரு ஆள் வியாபாரத்துக்கு கருத்து கணிச்சிட்டு இருக்கிறான் அப்படின்னு அவரை நான் நக்கல் அடிச்சேன். அந்த லயோலா ப்ரொஃபசர் பேர் என்ன, ராஜநாயகம், மிஸ்டர் ராஜநாயகம். இப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்தா எப்படி ராஜநாயகம் இருக்கும் அரசியல்? மிஸ்டர் லயோலா ராஜநாயகம் modi சீமான ப்ரொஜெக்ட் பண்றாரு, சீமான அக்செப்ட் பண்ணிட்டாரு. ஒரு ஒரு குப்பத்தட்டிகள் தான். அந்த கட்டடத்துல கருத்து கணிப்பு எப்படி இருக்கும்? அப்ப நீங்க இப்ப கருத்து கணிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? இப்போ ஒரு கருத்தை கணிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? நீங்களா லயோலாவில இருந்து ப்ரொமோட் பண்ணுவீங்க, நாட்டுல எல்லாரும் ஏமாளின்னு நினைக்கிறீங்களா? அரசியல் சூழ்நிலை எப்படி வருதோ அதுக்கு தக்கதான புது ஃபோர்ஸுக்கு ஓட்டு வரும்.
மேலும் தவெகவினுடைய
இன்னொன்னு சொல்றேன், ஜெயலலிதா கூட மதிமுகவும் விடுதலை சிறுத்தைகளும் வரலன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல விஜயகாந்த் எட்டு பர்சன்ட்ல இருக்க மாட்டாரு, பன்னெண்டு பர்சன்ட் இருப்பார்.
தவெகவும் விடுதலை சிறுத்தைகளும் ஜெயலலிதாவுக்கு முட்டு கொடுக்கலன்னா விஜயகாந்த் எட்டுல இருக்க மாட்டார், பன்னெண்டுக்கு போயிருப்பார். அப்போ ஓட்டு புது ஃபல்ஸுக்கு எப்படி வருதுன்னா சூழ்நிலையை பொறுத்து தான். modi சீமான ப்ரொஜெக்ட் பண்ணி அது ஏற்றுக்கொள்ளப்பட்டால் ஹிப்போதெட்டிக்கல் தான். இருபத்தாறு இருபத்தாறு பிப்ரவரியில தான் எல்லாருக்கும் தெரியும். அதுவரை சவுக்கு சங்கர்ல இருந்து இருபத்தி நாலுல நான் சொன்னதான் நடந்திருக்கு, சவுக்கு சங்கர் சொன்ன நடக்கல. விக்கினி ஒரு திமுக செய்தி தொடர்பாளர், இவரெல்லாம் ஏன்பா அனுப்புறீங்க? நான் சொல்றது எல்லாம் நடந்தும் திமுக மேல உள்ளவங்களுக்கு தான் சொல்றேன், ஸ்டாலினுக்கும் அந்த பெண் டீமுக்கு தான் சொல்றேன். வேஸ்டா அந்த ஆள் பேசிட்டு போறாரு, விவரமே இல்லாம பேசிட்டு போறாரு. நான் சொன்னது பத்து கெட்டு நடந்திருக்குன்னு தெரியாம அந்த சகோதரர் பேசிட்டு போறாரு.
இல்ல நீங்க சில விஷயம்
சவுக்கு சங்கர் சொன்ன ஒண்ணு நடக்கல, நான் சொன்ன நடந்தது ஸ்டாலினுக்கு தெரியும், udhayanidhi ஸ்டாலினுக்கு தெரியும். இந்த திமுக பேச்சு தொடர்பாளர்னு வந்து வந்தவர் பொய்யா பேசிட்டு போறாரு. இந்த மாதிரிப்பட்ட ஆட்களை கண்ட்ரோல் பண்ணுங்க திமுக தலைமை.
அதேதான் அந்த விவாதங்கள்ல கூட நீங்க சீமான் சொன்னதாக சில விஷயங்கள் மேற்கோள் காட்டினீங்க. நீங்கள் தாங்கள் சொன்னதாக அவர் வந்து குறிப்பிட்டார்.
இதுதான் இந்த மாதிரி நான் அறிவு நாணயம் மற்றவங்க வேற என்ன சொல்ல அவங்கள. நமக்கு யார் மேலையும் பகை,
மேலும் எட்டு சதவீதம் கூட வாங்க வாங்க இயலாது வரக்கூடிய இருபத்தாறு தேர்தலில் அப்படின்றதையும் அந்த சபையில குறிப்பிட்டிருந்தார் அவர்.
அது அவங்க உரிமை, அது நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது, அது அவங்க உரிமை. நாம ராஜநாயகத்துக்கும் கேட்கிறோம், எல்லாத்துக்கும் கேட்கிறோம். modi சீமான cm கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாப்ல. என்ன நடக்கும் தெரியுமா? அத்தனை கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டும் ஸ்டாலின் பின்னாடி போகும். அத்தனை கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டும் ஸ்டாலின் முன்னாடி கன்சால்டேட் ஆகும். எடப்பாடி மூணாவது போயிருவாரு, விஜய் ஸ்டாண்டே இல்லாம போயிருவார், விஜய் ஸ்டாண்டே இல்லாம போவார். எந்த இடத்துக்குள்ள இந்த அரசியல் வருதுன்னா, குமுத ரிப்போர்ட்டர்ல நான் மதிப்புக்குரிய ஒரு பெரியவரோட மகன் ஜான் ஆரோக்கியசாமி, துணை முதல்வர் சீமான் டிக் அடித்த விஜய்னு ஒரு பொய் செய்தியை குமுத ரிப்போர்ட்டர்ல ஃபீட் பண்றாரு. அன்னைக்குதான் நாம சொல்றோம், சீமான் இதுக்கு இல்லவே இல்லை, தான் முதல்வருங்கிறத தாண்டி சீமான் போக மாட்டாரு, இருநூற்றி பத்து நாலுலயும் தனிச்சு நிற்பாரு அப்படிங்கிற கருத்தை நாம சொன்னோம். அப்போ சீமானே வந்து நான் தான் சீஃப் மினிஸ்டர், என் தம்பி என்ன ஆதரிக்கணும், மனசுல விஜய்க்கு பலம் நிரூபிக்காத விஜய்க்கு சீமான் முப்பது சீட்டு முடிவு பண்ணி வச்சிருந்தார். எங்க கிட்ட சீமானே முப்பது சீட்டு சொன்னார். நான் சொன்னேன், பலம் நிரூபித்த ஒருவர் பலம் நிரூபிக்காத ஒருத்தருக்கு சீட்டு கொடுக்கிறது அவரை பலகீனமா காட்டும். நீங்க எட்டு பர்சன்ட் எடுத்திருக்கீங்க, உங்க எட்டுல இருந்தா அவருக்கு முப்பது சீட்டுக்கு ஷேர் பண்ண மாதிரி இருக்கும், அவருக்கு பலம் கிடையாது, அவர் இன்னைக்கு ஜீரோ பர்சன்டேஜ் தான் அப்படிங்கிறத சீமாட்ட சொன்னேன்.
ஷேர் பண்ற மாதிரி.
அரசியல் புரியாத ஆஹ் விஜயோட செய்தி தொடர்பாளர்கள் இந்த உண்மையை புரிஞ்சுக்கிடுங்க, நான் எவ்வளவு கரெக்டா தெளிவா இருக்கேன்னு அவங்க புரிஞ்சுக்கிடணும். அந்த அளவுக்குள்ள அறியாமையின் இருள்ல இருக்கிறாங்க. அப்ப இன்னொரு தம்பி சொன்னா, அண்ணே முப்பது சீட்டு பலம் நிரூபிக்காத விஜய்க்கு கொடுக்கறது வேஸ்ட் அண்ணே, இருபதுக்கு மேல நீங்க கொடுக்க முடியாதுன்னு, இருபதுக்கு மேல கொடுத்தா உங்களை பலகீனமா அது காட்டும்னு அவன் சொன்னான். இன்னைக்கு பலம் நிரூபிக்காத விஜய்க்கு ஜெயக்குமார் எட்டு சீட்டு தான் பதிவு பண்ணி வச்சிருக்கிறார்.
ஓ
சோ விஜய் பல நிரூபிக்கணும்னா அவருக்கு தேவையான சூழ்நிலை எப்படி அமையணும்னா திமுக அணி, அண்ணா திமுக அணி, என்டிஏ, சீமான் இதே நாலு முனை போட்டி மக்களவையில இருந்த மாதிரி விஜயும் வந்து அஞ்சாவது முறையா விஜய் வந்தாருன்னா விஜய் பலம் நிரூபிப்பாரு. விஜய் பலம் நிரூபிக்கிற சூழ்நிலை வந்துடும். நம்ம சூழ்நிலை வச்சுதான் சொல்றோம். உங்ககிட்ட உள்ள அரசியல் விமர்ச உங்களோட அரசியல் அறிஞர்கள் ஆய்வாளர்களுக்கெல்லாம் வெட்டியா காசு கொடுக்குறீங்க. அவங்க அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் புரியக்கூடிய சக்தி கிடையாது. மிஸ்டர் விஜய், விஜய் மேல நல்லெண்ணம் கொண்டவங்க இதை விஜய் கிட்ட போட்டு காணிங்க. மிஸ்டர் விஜய், உங்களை சுத்தி இருக்கவனுக்கெல்லாம் வெட்டியா உங்க காஸ்ட பணத்தை இழக்கிறீங்க. அவன் நாலு பேருக்கு பணத்தை கொடுத்து என்ன திட்டுறதை வேலையாட்டு ஆக்கி வச்சுட்டு ஜாலியா வாழ்ந்துட்டு இருக்கிறான். இந்த அறிவு நுணுக்கம் உங்ககிட்ட உள்ளவங்களுக்கு கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. அப்போ அஞ்சு மணி போட்டியில விஜய் நின்னாருன்னா வாக்கு கிடைக்கும். திமுக கம்ஃபர்டபுளா இருப்பாங்க, திமுக ஜெயிப்பாங்க. ரெண்டாயிரத்துல இருக்கக்கூடிய எடப்பாடியை விஜய் பலகீனப்படுத்துவாரு. என்டிஏ annamalai தலைமையில தான் இருப்பாங்க. annamalai முதல்வர் தான் என்டிஏ இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்போ சீமான் தான் முதல்வர் இருப்பாரு, விஜய் தான் முதல்வர் இருப்பாரு. இந்த கட்டத்துக்குள்ள விஜய் வந்து எக்ஸிஸ்டிங் பார்ட்டிஸ பலகீனப்படுத்தி, குறிப்பா edappadipalanisamy பலகீனப்படுத்தி ஆஹ் சீமானே தான் பலகீனப்படலாங்கிற எண்ண ஓட்டம் சீமானுக்கே இருக்குது. என்டிஏ அவங்க இந்துத்துவ கட்சினால பெருசா பலகீனப்படாது. இதெல்லாம் பலகீனப்படுத்தி சீமான் இது விஜய் வந்து ஒரு வாக்கெடுப்பார். சீமான annamalai நம் modi பிமோல விரும்புறாங்க, சீமான modi விரும்புறாரு. எம் காப்சுவரா விட்டு இருந்தவன் ஆதன் மாதேஷ் எல்லாம் ஏதோ கேட்டான், எப்பா சசிகலா மேட்டர்ல மண்ணை கப்பி தலைகளை குப்புற படுத்த போறமா இந்த கேள்வியை கேட்கிறியே. ஓகே, எட்டு சதவீதத்துக்காக modi சீமான ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாருன்னா பதினெட்டும் எட்டும் ஒன்னா சேர்ந்து கம்பைன் ஆகுது. சீமான் அதுல cm கேண்டிடேட் ஆகிறார். சீமான் கேண்டிடேட் ஆனா சீமான ஆதரிக்கக்கூடிய சோசியல் செக்ஷன்ஸ் வந்து இந்த அணியில கன்சால்டேட் ஆகும். மாயாவதிக்கு கன்சால்டேட் ஆன மாதிரி, நிதிஷ்குமார் கன்சால்டேட் ஆன மாதிரி பதினெட்டு எட்டு இருபத்தாறு ஆகலாம், இருபத்தாறு நாற்பது ஆகலாம், இருபத்தி ரெண்டு ஆகலாம். பட் இந்த அணி பெரிய அணிங்கிறதுல கிறிஸ்தவ முஸ்லீம்கள் அப்படியே ரேட்டில்ட் ஆயிருவாங்க. ஜான் ஆரோக்கியசாமி வீட்டிலையும் சரி, ஜோசப் விஜய் வீட்லயும் சரி, ஐயோ bjp இங்க உள்ள நுழைஞ்சிட போகுதுன்னு அவங்க வந்து தெளிவா வந்து திமுக congress கூட்டணிக்கு மொத்தமா ஓட்டு அடிப்பாங்க. அப்போ பொலிட்டிக்கல் சினேரியோவில ஜோசப் விஜய் எதிர்பார்க்கக்கூடிய கிறிஸ்தவர் ஓட்டு அப்ப கிடைக்குமா?
ஸோ அப்போ அந்த இடத்துல அவர் வந்து ஒரு அரசியல் அனாதையாக்கப்படுவார் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நீங்க சொல்ல வரீங்க.
அனாதைங்கிற வார்த்தையை சொல்லிட்டீங்க.
இல்லை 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 கடுமையான வார்த்தையாக இருந்தால் பண்ணிக்கணும்.
ஒண்ணு இல்ல தம்பி, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல தம்பி.
ம் ம்
நெருப்புனா சுற்றுறாது, இது சுகர்னா இனிச்சிராது. அந்த சிச்சுவேஷன் நீங்க சொல்றீங்க. அப்போ விஜய்க்கு ஒரு ஸ்டாண்டும் இருக்காது, விஜய்க்கு கேண்டிடேட்டும் இருக்க மாட்டான், விஜய் அவன் தாக்கு பிடிக்கவே முடியாது. அப்படி ஒரு சிச்சுவேஷன் வந்தா டிக்கடித்த விஜய் துணை முதல்வர் சீமான்ங்கிற செய்தி வந்ததுன்னு தான் நாம பிஎம்ஓக்கு எல்லா இதையும் சொல்லி அதுக்குள்ள ஏற்பாட்டா நம்ம பண்ணணும். புரியுதுங்களா ஜான் ஆரோக்கியசாமி? புரியுங்களா ஜான் ஆரோக்கியசாமிக்கு தம்பிகளே, செய்தி தொடர்பாளர்களே? அப்ப இப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்துட்டுன்னா விஜய் ஒரு பர்சன்ட் ஓட்டு கூட எடுக்க மாட்டாரு. இப்ப ஜீரோவா இருக்கிறவரு ஒரு சதவீத ஓட்டு கூட எடுக்க மாட்டாரு. அதே வேளையில அஞ்சு முனை போட்டி வந்துன்னா விஜய் ஓட்டு எடுப்பாரு,
ஸோ நீங்கள் சொன்னது போல் ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் பர்சன்டேஜஸ் வரைக்கும் வருவதற்கான மேபி வாய்ப்பு இருக்குன்றீங்க.
ஆஹ் எடுத்துருவாரு, அஞ்சு பர்சன்ட் ஓட்டு எடுத்துருவாரு. அஞ்சு முனை போட்டி வந்துன்னா அஞ்சு பர்சன்ட் ஓட்டு எடுத்து எடுத்துருவாரு. அதுல நான் மாற்றம் இல்லை. நீ அஞ்சு மணி போட்டியில என்ன வேணாலும் நீ கிளைம் பண்ணிக்க, அதை பற்றி நான் ஒண்ணும் சொல்ல முடியாது. ஓன் கிளைம், இது என்னோட ப்ரெடிக்ஷன், ப்ரெடிக்ஷன் தான், ரிசல்ட்ல தான் தெரியும். அஞ்சு மணி போட்டி வந்தாதான் விஜய் அஞ்சு சதவீதத்தை தாண்ட மாட்டார். நாலு தான் என் கணக்கு, அஞ்சை தாண்ட மாட்டாருங்கிறத என்னோட அந்த ப்ரெடிக்ஷனை உண்மையா பொய்யான்னு பார்க்க முடியும். ஐம்பது சதவீதம் எங்க அண்ணன் ரஜினிகாந்த் எடுப்பாருன்னு சொன்னா அவர் களத்துக்குள்ள வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட் போட்டாதான் அது உண்மையா பொய்யான்னு உரிய முடியும். இது கூட தெரியாத அட்டுகள் முட்டாள்கள் வந்து முட்டாள்களை என்ன சொல்ல, அது முடியுமா முடியாதாங்கிறது சோதித்து பார்க்கப்படவே இல்லை. விஜய்க்கு நான் என்ன சொல்றேன்னா, சீமான modi cm கேண்டிடேட்டா சொன்னா விஜயால ஒரு பர்சன்ட் ஓட்டு எடுக்க முடியாது. சவுக்கு சங்கர் சீமான modi cm கேண்டிடேட்டா சொன்னா விஜயால ஒரு பர்சன்ட் ஓட்டு எடுக்க முடியாது. அவ்வளவு கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டும் மு க ஸ்டாலின் மிகப்பெரிய அளவில் கன்சால்டேட் ஆகும். இந்த அணியை தோக்கடிக்கிறதுக்கு மிகப்பெரிய அளவுல ஒர்க் பண்ணுவாங்க. அதுவே ஒரு இந்து கன்சால்டேஷனை இந்த அணிக்கு கொண்டு வரும். எடப்பாடி பதிமூணு சதவீதம்னு annamalai கணக்குப்படி நான் பதினஞ்சு தான், மூணாவது பேருவாரு, கீழே போயிருவாரு. இந்த ஸ்ட்ராட்டஜியை தான் modi க்காக நாங்க இது பண்றோம்.
புரியுது சார். அப்போ ஸோ seeman அவர்கள், திரு modi அவர்கள் வந்து seeman அவர்களை வந்து முன்னிறுத்தல் மூலியமாக Tamilnadu டில் ஒரு ஹிந்து ஓட் பேங்கை வந்து கிரியேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் முன்னெடுப்புகளை எடுக்கிறீங்கன்னு நான்
ஒரு பாசிபிலிட்டி, நம்மளே இந்த ப்ராபபிலிட்டியை தான் சொல்ல வர்றோம். அஞ்சு முனை வருதா, அஞ்சு முனை வந்தா விஜய்க்கு ஓட்டு கிடைக்குங்கிறேன்.
ஓகே. annamalai அவர்களும் ஐந்து முனை போட்டி தான் வர இருக்குன்னு கூட சொல்லியிருக்காரு.
அது என்ன வருதுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரியில தான் தெரியும். நாங்க நான் சொல்றதும் கரெக்ட்னு சொல்ல முடியாது, தம்பி சொல்றதும் கரெக்ட்னு சொல்ல முடியாது, சீமானுக்கு என்ன ஓட்டம் கரெக்டானு சொல்ல முடியாது, விஜய் தரப்புக்கு என்ன ஓட்டம் கரெக்ட்னு சொல்ல முடியாது, annamalai சொல்றதும் கரெக்ட்னு முடியாது, ஸ்டாலினுக்கு கால்குலேஷன் கரெக்ட்னு சொல்ல முடியாது, எடப்பாடிக்கு கணக்கு கரெக்ட்னு சொல்ல முடியாது. யாரோட கணக்குலயும் இருக்காது. Things are not deliberately made, simply occurred. நான் பாசிபிலிட்டிஸ சொல்றேன். அஞ்சு மணி போட்டினா விஜய்க்கு ஒரு அஞ்சு பர்சன்ட் கிடைக்கணும் ஏன் கணிப்பு. அஞ்சு மணி போட்டி வந்தாதான் இது சரியா தப்பான்னு பார்க்க முடியும். எங்க அண்ணன் ரஜினிகாந்த் என்டிஆர் மாதிரி ஐம்பது பர்சன்ட் எடுப்பாருன்னு சொன்னா அவர் களத்துக்குள்ள வந்தாதான் அதை பார்க்க முடியும். அதனால நான் சொன்ன தப்பா ஒண்ணும் போகல. விஜய்க்கும் தெளிவா சொல்றேன், modi ய modi சீமான cm கேண்டிடேட் எடுத்தா விஜய் துண்டக்கான துணியை காணுன்னு ஓடிடுவாரு. ஒரு வேளையில வேற வழி இல்லைன்னு சொல்லி சீமானையே cm கேண்டிடேட் ஆட்டு விஜயே பவன் கல்யாணுக்கு பவன் கல்யாண் நாயுடுவை ரெண்டாயிரத்தி பதினாலுல பிரச்சாரம் பண்ண மாதிரி பிரச்சாரம் பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும். ஏன்னா திமுக எதிர்ப்ப விஜய் ஜாஸ்தி சொல்றாரு. அந்த கட்டத்துல எடப்பாடியை விட திமுக எதிர்ப்புல seeman அணி மேல வந்துரும். அப்ப திமுக எதிர்ப்பு தான் அவருக்கு மெயின். விஜய் நான்லாம் கரெக்டா பேசுறேங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. நீங்க இப்போ எடுத்து போட்டு காட்டுங்கப்பா சீமான்ட்ட விஜய் கிட்ட இத. சீமான modi ப்ரொஜெக்ட் பண்ணுனா எடப்பாடி அணி மூணாவது போயிரும், திமுக அணிக்கு போட்டியாட்டு seeman முதல்வருங்கிற அணிதான் இருக்கும். அந்த கட்டத்துல நீங்க வந்து திமுக எதிர்ப்புல ரெண்டாயிரத்தி பதினாலுல பவன் கல்யாண் நாயுடுக்கு ஆந்திரா பிரிவினைக்கு எதிராக பிரச்சாரம் பண்ண மாதிரி சீமானுக்கு ஆதரவா விஜய் பிரச்சாரம் பண்ணுவீங்க விஜய்னு உங்களை நான் சொல்றேன். உங்கள்ட்ட அல்ற சில்ற உங்களை காசை வாங்கிக்கிட்டு கும்மி அடிக்கக்கூடிய, உங்க கூலிக்கு மாறு அடிக்கக்கூடிய பசங்களுக்கு வந்து இது தெரியுமா தெரியாதுன்னு கேட்டா உங்க மனச்சாட்சி படி நீங்க இந்த முடிவுக்கு தான் வருவீங்கன்னு எனக்கு தெரியும். Am I right, Mister Vijay? You know I am right. So இந்த சுச்சுவேஷன் வந்துன்னா விஜய் வந்து களத்துக்கே போகாம seeman ஆதரிச்சுட்டே போயிடலாம். எங்க அண்ணன் ஐம்பது பர்சன்ட்னு சொன்னேன்னா அவர் களத்துக்குள்ளே வரலையே. அப்ப நான் சொன்னேன் சரியா தப்பான்னு எப்படி இது பார்க்க முடியும்? இது கருத்து கணிப்பு குமுதம் அவங்க எல்லாம் போடக்கூடியவங்க. இப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்து விஜய் seeman ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா இந்த கருத்து கணிப்பெல்லாம் என்ன ஆகும்? நீ கருத்து கணிப்பு போட்டியை கேட்க முடியுமா?
ஓகே
எவனாவது இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல விஜய் seeman ஆதரிக்க மாட்டாருன்னு விஜய் சார்பா சொல்ல முடியுமா? இப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்தா விஜய் seeman ஆதரிப்பாரு ravindranduraisamy விஜய்க்கு என்ன ஓட்டம் தெரிஞ்சு சொல்றேன். அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்தால் விஜய் ஆதரிக்க மாட்டாருன்னு விஜய்க்காக முகம் காட்டி தைரியமா சொல்லக்கூடிய எவனாவது இங்க உண்டா விஜய் சைடுல? கிடையாது, எனக்கு தெரியும். அது
ஓகே இறுதி என்ன ஒரே ஒரு கேள்வி சார். தெலுங்கானாவில் சாதிவாரி கணக்கெடுப்பு கச்சிதமாக எடுத்து முடிச்சிட்டாங்க. இப்போ தமிழகத்திலே டாக்டர் ஐயா அவர்கள் வந்து நம்முடைய முதல்வரை பார்த்து கேள்வி எழுப்புகிறார். நீங்களும் சொல்றீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் seeman அவர்கள் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை இந்த விவகாரத்தை ஒரு மெயின் இஷ்யூவாக மக்கள் மத்தியில் ஒரு மக்கள் இயக்கமாக கொண்டு போவார் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த இரு பெரு தலைவர்களும் வந்து எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல seeman இதை வந்து எடப்பாடி ஸ்டாலினுக்கு எதிராக பேசினாலும் எடப்பாடியை காலி பண்ண இதை பயன்படுத்துறாரு. எடப்பாடி கட்சி ரெண்டு ஜாதி கட்சியா போயிட்டு, அதனாலதான் அவரு இடஒதுக்கீடை ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதை வெளிப்படுத்தாம போறது காரணம் அந்த ரெண்டு ஜாதி ஆதிக்கத்தையும் காப்பாத்தணுங்கிறது தான் எடப்பாடி சி வி சண்முகத்துக்கு நோக்கம். இதை பிற ஜாதிகள் மத்தியில கொண்டு போகணுங்கிறதான் சீமான்ட்ட நான் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வந்தேன். அப்போ seeman வந்து அந்த ரெண்டு ஜாதிக்கும் எதிரானவர் அல்ல. seeman நானும் அந்த ரெண்டு ஜாதிக்கும் எதிரானவர் அல்ல. வெள்ளாள கவுண்டர்லாம் ரொம்ப பெலவனட் கம்யூனிட்டி, வன்னியர்கள் எல்லாம் ஒரு போர்க்குணம் கொண்ட கம்யூனிட்டி. அதை நம்ம அதுக்குள்ளலாம் ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் மெரிட்ஸ் உண்டு. அதை நம்ம விரிவா பேசிக்கலாம். எந்த கம்யூனிட்டிக்கும் நம்ம எதிர் எண்ணம் கொண்டவங்க கிடையாது. பட் seeman எண்ணி குடு அளந்து குடுன்னு சொல்றாரு. அப்ப ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி மற்ற மற்ற சமூகங்களுக்கும் சமூக நீதியை seeman கேட்கிறாரு. குறிப்பா நான் குறிப்பிட்ட வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டோ கவுண்டர், ஊராளி கவுண்டர், மருத்துவர், மங்களா, குவர், பரதவர், பர்வராஜ குல மீனவர், ஜங்கம், ஆண்டி பண்டாரம், யோகீஸ்வரர், இப்படி இன்னும் நிறைய சமூகங்கள் விடுபட்டு போன சமூகங்கள்லாம் எங்களை விட்டுட்டீங்களேன்னு என் மேல ஒவ்வொருத்தரும் வருத்தம் சொல்றாங்க. யாரையும் விடணும்னு இல்ல, உங்களுக்காக நான் நிற்பேன், என்னைக்கு நிற்பேன். எவ்வளவு இடர்பாடுகள் என்ன கொலை செய்தரோன்னு மிரட்டினாலோ ஆஹ் வெட்டினோன்னு சொன்னாலோ எதை பற்றியும் கவலைப்படாம உயிருக்கு பயன்படாம இந்த சமூகங்களுக்காக நான் நிற்பேன்னு இந்த சமூகங்களுக்கு நான் உறுதியை கொடுத்துக்கிறேன். அப்ப இந்த சமூகங்களோட நலனை வந்து சீமான் பேசுவார். சோ இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடந்தாதான் முத்தரையர்கள் Tamilnadu ஃபுல்லா அதிகம் இருக்கிறாங்க. கண்டர் கம்யூனிட்டி, ஹோலி சத்திரியாஸ், அவங்க வேட்டுவர், வேட்டுவ கவுண்டர்லாம் அவரோட தொடர்புடைய கம்யூனிட்டிகள், முத்தியராஜா, முத்திரிய நாயுடு, இவங்க எல்லாமே இருக்கிறாங்கிறது வலையர் எல்லாமே அந்த எண்ணிக்கை வரும். அதை சீமான் முன்னெடுப்பார். செங்குந்தர்களுக்கு எண்ணிக்கை வெளியே தெரிய வரும், அதை சீமான் முன்னெடுப்பாரு. விஸ்வகர்மா, நம்ம புஷியானந்த விஜய் பொதுச்செயலாளரை போட்டிருக்குதான் வரவேற்க வரவேற்க விஜய் இது என்ன பற்றி புரிஞ்சுக்கிடுங்கப்பா, இந்த உங்ககிட்ட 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 காசை வாங்கிக்கிட்டு குவிட்டு திருடக்கூடிய அந்த கூலி பட்டினி பட்டாளங்களை புரிஞ்சுக்கிடுங்க.
அது சமூக நீதி அடிப்படையில் நீங்க வரவேற்றீங்க. ஆமா, வரவேற்றீங்க. ம் ம் இன்னும் சொல்ல போனால் ஜான் ஆரோக்கிய ஆரோக்கியசாமி அந்த ஆடியோ வெளியே வந்த பிறகு நீங்க ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தீங்க, புஸ்ஸி ஆனந்த் இல்லை என்றால் விஜய் இல்லை, அவர் பேக் போனா இருக்கிறதே புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தான் சொல்லி நீங்க சொன்னீங்க.
சோ இந்த இவங்களெல்லாம் எண்ணிக்கை தெரிய வரும். இது சீமானுக்கு ஒரு பெரிய பூஸ்டர் கொடுக்கும். டாக்டர் ஐயா ரெண்டு விதமா இருக்கிறார். அதுல இப்ப உள்ள தரவுகளை வச்சு பத்து புள்ளி அஞ்சு குடுன்னு கேட்கிறாரு, இன்னொன்னு ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் கேட்கிறாரு. சோ ஸ்டாலின் இதை வந்து தெளிவா முடிவெடுத்துட்டாரு. பாஜக தலையில பொறுப்பா போட்டுட்டோம், பாஜக தான் எடுக்கணும், மத்திய அரசு தான் எடுக்கணும்னு அவர் தெளிவா நிற்கிறாரு. சோ இதை வச்சுதான் அவர் விக்கிரவாண்டியில வந்து அறுபத்தி மூணு சதவீத வாக்கு எடுத்தார். இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு பத்து புள்ளி அஞ்சு வச்சுதான். சோ ஸ்டாலின் இதுல விக்கிரவாண்டியில வந்து இருபத்தி மூணு சதவீத ஓட்டு அதிமுக ஓட்டையே எடுத்த ஒரு சூழ்நிலையில, அதிமுகவுக்கு இதுல நிலைப்பாடு இல்லாம வலமும் போகாம இடமும் போகாம அடிபட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த இஷ்யூல வந்து ஸ்டாலின் வந்து தன்னோட நிலைப்பாட்டுல தான் இருப்பாரு. சீமான் இதுல ஸ்கோர் பண்ணுவாரு. சீமான்ட்ட இருந்து காப்பி அடிச்சு சீமான்ட்ட இருந்து காப்பி அடிச்சு ஜான் ஆரோக்கியசாமி ஜாதிவாரி கணக்கெடுப்பு தேவைங்கிறத விஜய்க்கும் எழுதி கொடுத்திருக்கிறாரு. அது சம்பந்தம் விஜய் என்ன செய்ய போறாருன்னு தெரியல. ஏன்னா விஜய் அது சம்பந்தமா உள்ள போனாருன்னா எடப்பாடி காலி ஆவார். சீமான் எடப்பாடி காலி ஆகிட்டு தான் வராரு. ஸ்டாலின் இதுல ஒரு சைடு இதுலயும் கூட எதுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நினைக்கக்கூடியவங்க ஸ்டாலின் ஆதரிச்சாலும் பரவாயில்ல, edappadipalanisamy ரெண்டு கட்டானா இருக்கிறாரு, தவறு இழைச்சிட்டாரு பல சமூகங்களுக்கு. அதை எக்ஸ்போஸ் பண்ணி அவரு இருபத்தி ஆறுல அவரை பலவீனப்படுத்தி நாம பலம் பெறணும்னு நினைக்கிறாரு. சவுக்கு சங்கர் edappadipalanisamy பலவீனப்படுத்தி தாப்பா சீமான் வளர முயற்சி பண்றாரு. முடிஞ்சா நீ சீமான் வந்து ஸ்டாலினுக்கு பி டீம்னு சொல்லி பாரு, பாருங்க மிஸ்டர் சவுக்கு சங்கர், வெப்பிலையின் சூப்பர் ஸ்டார் என் தம்பி சவுக்கு சங்கரை சொல்லி பாருங்க, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. அவனவன் அவனவனுக்கு அதிகாரம் வேணும்னு நினைக்கிறாப்புல. தம்பி தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்னு சொன்னாங்க, தெரியல. பள்ளர்களே பாண்டியர்னு சீமான் சொல்றது அந்த கம்யூனிட்டியில எஃபெக்ட் இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா? எடப்பாடி சொல்லிடுவாரா பள்ளர்களே பாண்டியர்னு? தம்பி பல இஷ்யூஸ் வந்துட்டு தம்பி, பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் அஞ்சு சதவீதம் உயர்த்தி கொடுக்கணும்னு seeman சொல்றது உங்களுக்கு தெரியுமா? எடப்பாடி அதை சொல்லிடுவாரா? இலவசங்கள் நாட்டுக்கு கேடுன்னு seeman சொல்றது சவுக்கு சங்கருக்கு தெரியுமா? எடப்பாடி அதை சொல்லிடுவ சொல்லிடுவாரா? காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் முப்பத்தஞ்சு டு நாற்பது சதவீத மக்கள் ஆதரவு பெற்றிருந்த ஒரு தலைவர். அந்த இன்ஃபுளுன்ஸ் தான் இன்னைக்கும் அந்த குடும்பங்கள் மத்தியில இருக்குது. அதை seeman சொல்லுவாரு, எடப்பாடி பழனிசாமி சொல்லிடுவாரா? சவுக்கு சங்கர் சவுக்கு சங்கர் விக்கிரவான் கொடநாடு கொலை சம்பந்தமா ஏன் இன்னும் எதுவும் நடக்கலன்னு திமுக கிட்ட கேட்டு கேட்கறது seeman கேட்கறது தப்புங்கிறீங்களா சரிங்கிறீங்களா சவுக்கு சங்கர்? துப்பாக்கி சூடு தூத்துக்குடியை பற்றி seeman கேட்கறது தப்புங்கிறீங்களா சரின்னு சொல்றீங்களா சவுக்கு சங்கர்? இந்த மாதிரி உங்கள்கிட்ட பல கேள்விகளை வச்சுட்டு போகலாம் சவுக்கு சங்கர். இதை சரின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசியல் கட்சி மக்கள் மத்தியில பெயர் கெட்டு போகும், அது வீழ்ந்து போகும். இங்க ரெண்டு இதுதான், திராவிட இயக்கத்துக்கும் தந்தை பெரியாருக்கும் ஸ்டாலின் வந்துட்டாரு. பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிற அந்த இதை ஏற்றுக்கொண்டு வாக்களிச்ச முப்பத்தஞ்சு டு நாற்பது செய்த குடும்பங்கள் வாக்குகளை seeman குறிவைக்கிறாரு. ஏற்கனவே அதை லீட் பண்ணி அப்படி ஒரு தேசிய குடும்பத்திலிருந்து வந்தவர் தான் சகோதரர் annamalai. அவர் அதை ரெண்டு தடவை சொல்லி அவர் தான் அதை லீட் பண்றாரு. இந்த இதுக்குள்ள சீமானுக்கும் annamalaiக்குமே ஒரு போட்டி இருக்குது. அதனாலதான் annamalai சொன்னாரு, அதிமுக கூட்டணி போனா பாஜக ரெண்டு பர்சன்ட்டுக்கு போயிடும். காலம் மாறிட்டு நீங்க வந்து தெரியாம விக்கிரவாண்டியில ஈரோடு கிழக்குல கலைஞர் சொல்லும் போது நான் சொன்னேன், ஒன்னும் ஆகாது சவுக்கு சங்கர், இது ஈரோடு கிழக்குனால எடப்பாடிக்கு டெபாசிட் கிடைக்கும், இதே உசிலம்பட்டி ஆண்டிப்பட்டி தூத்துக்குடி போன்றா டெபாசிட் கிடைக்காதுன்னு சொன்னேன். புரிஞ்சிருப்பீங்களா இப்ப நீங்க சவுக்கு சங்கர்? தென் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்னென்னலாம் சொன்னீங்க, எவ்வளவுக்குள்ள நான் அடிச்சு காட்டிட்டேன், ஏதாவது நடந்ததா? அப்போ இஷ்யூஸ் மாறிட்டு ஏன் முப்பத்தி எட்டு சதவீதம் சேலத்துல எடுக்கக்கூடிய ரெட்டால திருநெல்வேலியில எட்டு சதவீதம் எடுக்குது? சவுக்கு சங்கர் முப்பத்தி எட்டு சதவீதம் இங்க எடுக்குதுன்னா பத்து புள்ளி அஞ்சு வன்னியர் சமுதாயத்துக்கு கொடுத்தாங்க. வன்னியர் சமுதாயம் நன்றி உணர்வோடும் எடப்பாடி சேலத்துல செய்த நன்மைகளின் அடிப்படையில முப்பத்தி எட்டு சதவீதம் edappadipalanisamy ஐயா எடுக்கிறாரு. சேலம், விழுப்புரம், விழுப்புரத்துல விடுதலை சிறுத்தைகள் எதிர்ப்பு ஓட்டு, சிதம்பரம் விடுதலை சிறுத்தைகள் எதிர்ப்பு ஓட்டு, களத்துல இருக்கவனுக்கு தெரியும். ஆஹ் நாமக்கல், தென் கள்ளக்குறிச்சி, ஸ்டாலினோட பெரிய தலைவர் edappadipalanisamy சவுக்கு சங்கர். இதே edappadipalanisamy ஏன் திருநெல்வேலியில டெபாசிட் போனாரு? ஏன் தூத்துக்குடியில டெபாசிட் போனாரு? ஏன் கன்னியாகுமரி டெபாசிட் போனாரு? சவுக்கு சங்கர், நான் கள்ள இருக்கக்கூடிய நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவன். நான் பிரச்சாரம் பண்ணினேன், ஜெயலலிதா கள்ள இருக்கக்கூடிய நாடார் சமுதாயத்தை சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபினர் சொல்லும் போது அடிமையா இருந்தவங்க தான் இந்த எடப்பாடி பழனிசாமியும் சி வி சண்முகமும். எஸ், Edappadi Palaniswami, C V சண்முகமும். சி வி சண்முகம் சும்மா வம்புகளுக்கு எதுக்கு அவர் பேரையும் சேர்த்துக்கிட்டேன், அடிமையா இருந்தாருன்னு நம்ம பங்காளி இருந்தாருன்னு சொல்றதுக்காக சேர்த்துக்கிட்டேன். அடிமையா இருந்தாதான் எடப்பாடி பழனிசாமி. இந்த கருத்தை சிவந்தி ஆயத்தம் விழாவுல ஐயா ஓ பன்னீர்செல்வம் எவ்வித விகற்பமும் இல்லாம ஜெயலலிதா அம்மையார் சொன்னாங்கன்னு சொன்னாங்க. அது நீங்க ஏத்துக்கணும்னா நான் யாரும் சொல்ல மாட்டேன், நானே அந்த ஆய்வுக்குள்ள போக மாட்டேன். செந்தில் மல்லர் தம்பி தேவேந்திர குல வேளாளர் உங்க சமூகத்தை சேர்ந்தவன் தான், அவரே எதிர்த்தாரு அதை, அது வேற விஷயம். ஆனா அப்ப அடிமையா ஏத்துக்கிட்ட edappadipalanisamy இப்ப ஏன் அதை சொல்றதுக்கு தயங்குறாருங்க தான் நாடார்களுக்கு பிரச்சனை. இங்க ஸ்டாலினை தோக்கடிக்கிறதுக்கு எடப்பாடி பின்னாடி போவான் நாடாருன்னு சொன்னா நீங்க இருட்டுல இருக்கிறீங்க, குருடரா இருக்கிறீங்க, கருத்து குருடரா இருக்கிறீங்க. பல இஷ்யூஸ் வந்துட்டு எக்கச்சக்க இஷ்யூஸ் வந்துட்டு நீங்க கருத்து குருடரா இருக்கீங்க தம்பி சவுக்கு சங்கர். வெப்பிலையின் சூப்பர் ஸ்டார் தான் நீங்க. இந்த கேள்வியை நீங்க மாதேசுக்கு நான் கொடுத்தேன் நாடார் கொடுத்தேன்னா edappadipalanisamy தப்ப முடியாது. கொங்கு பகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒவ்வொரு நாடாரும் கேட்பான், ஏன்பா edappadipalanisamy ஐயா அவர்களே, எங்க edappadipalanisamy ஐயா அவர்களே, ஜெயலலிதா அம்மையார் சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபுன்னு சொல்லும் போது அடிமையா இருந்துகிட்டு ஏதாவது கிடைக்காதான்னு தானே ஐயா இருந்தீங்க, இப்ப அதை சொல்றதுக்கு உங்களுக்கு ஏன் ஐயா கசக்குதுன்னு கேட்பான். அத்தனை நாடாரும் கேட்பான். நாடார் விழிப்புணர்வுள்ள ஜாதி. சவுக்கு சங்கர் சும்மா அந்த ஸ்டாலின் எதிர்ப்பு அதனால அது இதெல்லாம் கதை முடிஞ்சு போச்சு சவுக்கு சங்கர். ஓகே பிரதர், அடுத்தாலே பேசிக்கலாம்.
பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக விளக்கமைக்கு மிகுந்த நன்றி.